அவர் நினைத்த காரியம் உன் வாழ்வில் நிறைவேறும். அல்லேலூயா, ஆமென். அதுக்கு தடையாய் நிற்பது அல்லேலூயா ஆமென் யாராலையுமே முடியாது. அல்லேலூயா ஆமென். அது உங்களாலையும் முடியாது. அல்லேலூயா ஆமென். எத்தனை பேருக்கு ஆமென் தேவனுடைய திட்டத்தை ஆமென் தடுத்து நிற்பதற்கு தடையா எதுவுமே வர முடியாது. தடையா உங்களாலையும் கூட செயல்பட முடியாது. அல்லேலூயா ஆமென். தேவனுடைய திட்டம் என்பது அவ்வளவு கூர்மையாக இருக்கிறது, அவ்வளவு பலனுள்ளதா இருக்கிறது, அது வெளிப்படுத்துகிற விதத்தில் செயல்படுகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. விசுவாசித்து ஆமென் சொல்லுங்க பாப்பா. போன ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், உதவி செய். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பாப்போம். ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், உதவி செய். அல்லேலூயா. ஆமென். சபையே, நீங்கள் பயப்படக்கூடாது. ஏற்ற நேரத்தில் தெய்வ கரம் உதவி செய்கிற நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். நீங்க வியாதியில் இருக்கங்காட்டிக்கு, நீ பிரச்சனை இருக்கங்காட்டிக்கு, போராட்டத்தில் இருக்கங்காட்டிக்கு கர்த்தர் உன் பக்கத்துல இல்ல அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். ஏதோ ஒரு காரியம் பயமா இருக்கு அப்படிங்கிற கர்த்தர் உன் பக்கத்துல இல்லைங்கிறது கிடையாது. அல்லேலூயா. ஆமென். இந்த கோலியாத்து வந்து தாவீதை கொலை செய்யும்படியாக வேகமாய் ஓடி வரும் பொழுது கர்த்தர் இல்ல அப்படிங்கிற எண்ணம் தாவீதுக்குள்ள கிடையாது பாருங்க. அல்லேலூயா. ஆமென். தானியேலை தூக்கி சிங்கக்கெபிக்குள்ள போடும் பொழுது கர்த்தர் இல்ல போலயே, இவனால ஆராய்ந்த தெய்வம் இல்ல போலயே அப்படிங்கிற எண்ணம் இல்ல பாருங்க. அல்லேலூயா. ஆமென். சபைக்குள்ள நீ அமர்ந்திருக்கும் பொழுதும் ஆமென் அப்படிப்பட்ட எண்ணங்களில் இருந்து நீங்கள் விடுதலை ஆக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். உன் வியாதிகளும் உன் போராட்டங்களும் உன்னுடைய பயங்களும் உன்னுடைய வேதனைகளும் சத்தமா உன்னை கத்திக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. ஆமென். என்ன தெரியும் கத்தும்? ஆமென். சர்ச்சுக்கு போற என்ன பண்ண, என்ன கிடைச்சது, என்ன என்ன அது ஆண்டவர் ஆராதிச்ச, ஜெபம் பண்ண, ஆண்டவர் மேலேயே உனக்கு ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ற அளவுக்கு அது சத்தமாய் பேசும். அல்லேலூயா. ஆமென். நான் சொல்கிறேன், அதுதான் பலவான். வசனம் அந்த பலவானை குறித்து என்ன சொல்லுது தெரியுமா? பெலவானை முந்தி கட்டுங்கள்.
ஆமென்.
அல்லேலூயா. விசுவாசிட்டு ஆமென் சொல்லுங்க பாப்போமே.
ஆமென். ஹல்லேலூயா.
பலவானை எப்படி கட்டுமா?
முந்தி கட்டு.
அவன் தொடறதுக்கு முன்னாடி நீங்க அதை இடிச்சிடணும். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பாமே. பக்கத்துல பா சொல்லுங்க, அவன் தொடறதுக்கு முன்னாடி நீங்க இடிச்சிடணும்.
முன்னாடி
அவன் யாரு?
பலவான்.
அவன் எவனோ ஒருத்தங்க, யாரு? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். பெலவானை முந்தி கட்டுங்கள். அல்லேலூயா. ஆமென். ஞாயிற்றுக்கிழமை காலையில அஹ், எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? ஏழு மணி சபைக்கு. ஆமென். அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறீங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும் போது பலவான் பேசுவான். அல்லேலூயா. ஆமென். நிறைய பேர் சர்ச்சுக்கு போறாங்க, நீ லேட்டா போகுது, தெளிவா போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த பலவானை முந்தி கட்டுங்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பாபாமே. உன்னுடைய அவன் சரீரத்துக்குள்ளாக வீட்டுல இருக்கும்போது தனி ஜெபத்தை நீங்க பண்ணலாம்னு சொல்லி ஆண்டவர் உந்துதலை தருவாரு. ஜெபம் பண்ணலாம், ஜெபிக்கலாமே, வசனத்தை வாசிக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணத்தை கர்த்தர் தருவாரு. முழங்கால் படி போடும் பொழுது ஆமே, ஒரு வயித்துல ஒரு வல்லை, வயித்துல வந்து சாரி வயித்துல ஒரு வலி வரும், கால்ல ஒரு வலி வரும். அல்லேலூயா. ஆமே. அது பலவானை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. ஆமே. பலவானை முந்தி கட்டுங்கள், தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் கிரியை செய்கிறதை நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். உன் ஜெபத்துக்கு விரோதமாக பேசுகிற அத்தனை பலவான்களும் இடித்து போடுகிற ஒரு தெய்வ பிள்ளையாய் நீங்கள் மாறி இருக்க வேண்டும். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். இந்த வாரத்துக்கான வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிப்போம்.
மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையோ நிலை நிற்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமென். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா?
மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையோ நிலை நிற்கும்.
ஆ. அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். இந்த வாரத்துல ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை கர்த்தர் சபைக்கு தருகிறார். அல்லேலூயா. ஆமென். என்னன்னா, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம்.
எண்ணங்கள் அநேகம்.
அல்லேலூயா. ஆமென். உங்க மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கிறது ஒரு காரியத்தை குறித்து தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. சிந்தித்து பார்க்கும் பொழுது உங்க வீட்டை குறித்து மாத்திரமா யோசித்துக் கொண்டிருக்கீங்க. ஆமென். உங்க பிள்ளைகளை குறித்து மாத்திரமா யோசித்துக் கொண்டிருக்கீங்க. அல்லேலூயா. ஆமென். எத்தனை சிந்தனைகள் அமர்ந்திருக்கிற நேரத்துல வருகிறது என்று நீங்க யோசிச்சு பாருங்க. அல்லேலூயா. ஆமென். வீட்டை குறித்து, உன் சரீரத்தை குறித்து, உன் எதிர்காலத்தை குறித்து, உன் வியாதிகளை குறித்து, ஆமென், உன் சொந்த பந்தங்களை குறித்து, உன்னை அவமானப்படுத்தலை குறித்து, உன் பிள்ளைகளை குறித்து, உன் கணவனை குறித்து, அல்லேலூயா. ஆமென், உன்னுடைய தேவைகளை குறித்து, அல்லேலூயா. ஆமென். இத்தனை சிந்தனைகளும் இது எப்படி நீ கண்ட்ரோல் பண்ணலாம், நீ எப்படி மேற்கொள்ளலாம், இது எப்படி இது மேல நீ உட்கார்ந்து இது அத்தனையும் ஜெயம் எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஒரு வருஷம் அழகாக விவரிக்கிறது. அல்லேலூயா. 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 ஆமென். இத்தனை எண்ணங்கள் நீ யோசித்து யோசித்து இத்தனை நாட்கள் நீங்கள் தோற்று போனீர்கள். அல்லேலூயா. ஆமென். வேறொரு மண்டலத்தை கர்த்தர் திறக்க விரும்புகிறார். எத்தனை பேர் அந்த மண்டலத்துக்குள்ள போக விரும்புறீங்க? சத்தம் அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. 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 ஆமென். உன் யோசனைகள் உன்னை படுகொலை செய்கிறது. உன் யோசனைகளுக்குள்ளாகவே நீங்கள் சிக்கிக் கொண்டீர்கள். உன் யோசனைகளே உன்னை பயப்படுத்தினது. அல்லேலூயா. ஆமென். உன் பாடுகளும் பிரச்சனைகளும் பயப்படுத்தினதை காட்டிலும் உனக்குள்ளாக எழும்புகிற சத்தங்கள், ஆமென், என் வாழ்க்கை இப்படியே போயிருமோ, நான் தோற்று போயிருவனோ, என் காரியம் இப்படியே தான் போகுமா, என்ன நடக்க போகுது ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற சத்தங்கள், அல்லேலூயா. ஆமென், இன்னைக்கு அடங்கி போகிற மாதிரி தெய்வ கரம் தலைமை வந்து அமர்ந்ததை காண்பார். அல்லேலூயா. விசுவாச சத்தம் ஆமென் சொல்லுங்க பாப்பா. வசனம் மனமாய் சொல்கிறது, மனுஷன் இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், அல்ல ஒண்ணு ரெண்டு கிடையாது, அது ரொம்ப பெருசு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். கடலை கூட ஆழத்தை ஓரளவு கலந்துடலாம். அல்லேலூயா. ஆமென். மனுஷனுடைய எண்ணங்கள் நொடிக்கு நொடி மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். இன்னைக்கு நான் உங்களுக்கு முன்பதான் நல்லவனாக தெரிவேன், நாளை தினத்தில் நான் உங்களுக்கு கெட்டவனாக தெரிவேன், அதுக்கு அடுத்த நாளைக்கு மீண்டும் நல்லவனாக தெரிவேன், திரும்ப கெட்டவனாக தெரிவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் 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 மாத்திரம் கிடையாது. ஆமென். உங்க பிள்ளைகள், உங்க குடும்பம், உங்க வீடு, அல்லேலூயா, ஆமென், உங்களுடைய எல்லா உற்ற உறவினர்கள், நண்பர்கள், அல்லேலூயா, ஆமென், அத்தனை பேத்தையும் ஒரு நிதானத்துக்கு கொண்டு வருவது என்ன என்று சொன்னால் உங்களுடைய சிந்தனைகள். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். நான் சொல்லுகிறேன், நீ பலத்தின் மீது பலன் அடையும் பொழுது அத்தனை பேர் உனக்கு சாதகமாய் பேசுவார்கள். சுலபமான காரியம். அல்லேலூயா. ஆமென். நீ ஜெபத்துல பலப்படும் பொழுது அத்தனை நபர்களும், அல்லேலூயா, ஆமென், உன்னை ஏமாற்றினவர்கள், அல்லேலூயா, ஆமென், உன்னை நம்ப வைத்தவர்கள், உன்னை அவமானப்படுத்தினவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு சத்தமாய், அல்லேலூயா, ஆமென், உனக்கு சாதகமாக வந்து நிற்கிறதை நீ காண்பாய். அல்லேலூயா, ஆமென். நீங்கள் ஜெபத்தில் பலப்படும் பொழுது, விசுவாசத்தில் பலப்படும் பொழுது, அல்லேலூயா, ஆமென். வேதாகமம் நடந்திருக்குன்னு கேட்டா கண்டிப்பா நடந்திருக்கு. ஆமென். பைபிள்ல பார்க்கும் பொழுது தானியேல ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. அல்லேலூயா, ஆமென். ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. அவன் சொந்த பந்தம் கிடையாது, அவனுடைய நண்பர்கள் மாத்திரம் கிடையாது. அல்லேலூயா, ஆமென். வசனம் சொல்கிறது, ஒரு தேசமே தானியேலுடைய மரணத்துக்காக காத்திருந்தது. அல்லேலூயா, ஆமென். எத்தனை பேருங்க? ஒரு தேசம். அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா, ஆமென். ஆனா தானியேல் நாட்கள்ல ஆண்டவருக்கு உண்மையா வாழ்ந்தான், தேசத்தை நல்வழிப்படுத்தினான், தேசத்தை பாதுகாத்து வைத்தான். அவன் சாகும்படியாக தேசமே நின்றது. அல்லேலூயா, ஆமென். ராஜாவும் கட்டளை கொடுத்தார். கடைசி நம்பிக்கை ராஜாக்கு என் மேல நல்ல ஒரு பாசம் இருக்கு, நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கு, என்னதான் பேசினாலும் யார் என்ன சொன்னாலும் ராஜா விட்டுற மாட்டாரு அப்படின்னு தானியேல் நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் தா-, தானியேலுக்கு ராஜா இருந்து ஒரு கட்டளை வருது, தானியேல் தூக்கி சிங்க கபில போடுங்க அப்படின்னு. அல்லேலூயா, ஆமென். ஃபுல்லா உள்ள சுக்கு நூறானோம். அல்லேலூயா, ஆமென். அப்ப கவனிங்க, மனுஷனுடைய யோசனைகள் அநேகமா இருந்தது, ஆனா ஒரு யோசனைக்கும் அவன் இடம் கொடுக்கவில்லை. அல்லேலூயா, ஆமென். நான் கர்த்தரை நம்பி இருக்க போறேன், அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி கர்த்தருக்குள் மீண்டுமாய் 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 வண்ணமே பலப்பட்டான். அல்லேலூயா, ஆமென். அவன் கால் நடுங்கல, அவன் கை நடுங்கல, அவன் கண்கள் இருந்து கண்ணீர் வரல. அல்லேலூயா, ஆமென். அவனுக்கு என்ன தெரியுமா வந்தது? நேர் முழங்கால் நின்று ஜெபம் பண்ணும்படியாக உந்துதல் அவனுக்குள்ளாக வந்தது. வசனம் சொல்கிறது, எப்பொழுதும் போலவே, ஆமென், ஒரு ஸ்டெப் மேல போய் எல்லா வாசலும் வானத்தின் பலகணிகளை திறந்து, எல்லா கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து முழங்கால் படி போட்டு ஆண்டவரே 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 என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஹalleluya. சத்தமா அல்லேலூயா. சிங்கத்தின் வாயில் மரணத்தை வைக்கவில்லை. அல்லேலூயா, ஆமென். உன் கடன்ல கர்த்தர் மரணத்தை வைக்கவில்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க. உனக்கு வியாதியில கர்த்தர் மரணத்தை வைக்கவில்லை. அல்லேலூயா, ஆமென். பயத்துல கர்த்தர் மரணத்தை வைக்கவில்லை. அல்லேலூயா, ஆமென். இதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? தானியேல் விசுவாசித்தான். அல்லேலூயா. முட்டி போட்டுட்டு சொன்னான், என் சாவு, ஆமென், ராஜாவை நம்பினா ராஜா ஓகே, கைவிட்டாரு. ஆனா ஆண்டவர் நம்புறேன், அல்லேலூயா, அவர் கைவிட மாட்டாரு. ஏன் சாவு சிங்கத்தின் வாயில கிடையாதுன்னா அது கிடையாதுதான். அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாபாமே. சிங்கத்தின் குகைக்குள்ளாக நுழைகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அப்ப கவனிங்க, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் எத்தனை எண்ணங்கள் அவனுக்கு வந்து மோதி இருக்கும். அந்த நேரம் ஜெபிக்கிற நேரம். அல்லேலூயா, ஆமென். இந்த, இந்த கட்டளை வந்த பிறகு அவன் முழங்கால் படி போடுறதுக்கு முன்பதாக வரைக்கும் எத்தனை எண்ணங்கள். அல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் இருக்காரா இல்லையா, ராஜா விட்டாங்க, தேசம் விட்டுருச்சு, அவ்வளவு பெரிய துரோகி ஆயிட்டானா, தேசமே தூக்கி போடுற அளவுக்கு ஒரு பாவம் பண்ணிட்டானா, எல்லாருமே கைவிட்டுட்டாங்களா, எத்தனை எண்ணங்கள், எத்தனை எண்ணங்கள், அத்தனையும் அகற்றி விட்டு அவன் முழங்கால் படி போட்டு கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பித்தான். அல்லேலூயா, ஆமென். வசனம் சொல்கிறது, ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த அந்த வார்த்தை ஆனாலும், பட், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அவன் என்ன வேணா சொல்லிட்டு போயிட்டோம், மனுஷனுடைய யோசனை என்ன வேணா இருக்கட்டும், ஆனாலும் நான் உன்னை குறிச்சு என்ன வச்சிருக்கிறேனோ அது நிலை நிற்கிறதை காண்பாய். அல்லேலூயா, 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 ஆமென். ஆனாலும் கர்த்தருடைய யோசனை நிலை நிற்கும். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பாப்போம். ஆனாலும் கர்த்தருடைய யோசனை நிலை நிற்கும். அல்லேலூயா. உன்னை குறித்து, உன் பிள்ளைகளை குறித்து, உன்னுடைய சரீரத்தை குறித்து, அவன் சந்ததியை குறித்து, உன்னுடைய பிள்ளை செல்வத்தை குறித்து, உன்னுடைய பொருளாதாரத்தை குறித்து, ஆனாலும் கர்த்தருடைய யோசனை நிலை நிற்கும். அவர்கள் நினைத்தார்கள், இது அப்படியே முடிஞ்சிருச்சு போல, அவங்க இந்த வியாதி வந்துருச்சுப்பா, அது ஒண்ணும் பண்ண முடியாது, சரி பண்ண முடியாது. அல்ல, மனுஷன் என்ன வேணா சொல்லலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு உன் முன்பதாக, உன் முகத்துக்கு முன்பதாக, உன் முகத்துக்கு முகமாக சொல்கிற கா-, கா-, வார்த்தை என்னவென்று சொன்னால், உன் முகத்தை பிடித்து உன் முகத்துக்கு முகமாய், ஆமென், நேர் முகமாய் கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னவென்று சொன்னால், என்ன வேணா நீ கேட்டுக்கோ, என்ன செய்தி வேணா, என்ன ரிப்போர்ட் வேணா நீ கையில வச்சிரு, ஆனாலும் என்னுடைய யோசனை நிலை இருக்கிறதை நீ காண்பாய். அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க.